வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்த உடனே கோழிகளுக்கெல்லாம் தீவனத்தை போட்டு விட்டேன். அசோலா வந்து நல்லா வளர்ந்துருந்துச்சு. சரி அதை போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசோலாவை கொண்டு வந்து போட்டு விட்டேன். எல்லாமே நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த மாதிரி டைமில் தான் ஏதாவது கோழிகளுக்கு இது உடம்பு சரியில்லையா, என்ன எது எது தீவனம் திங்காமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா பார்க்க முடியும். எல்லாமே எதுவுமே பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா தீவனம் எடுத்துகிட்டு இருந்துச்சு. கோழிக்கு தீவனத்தை போட்டு விட்டுட்டு தான் போய் புறாவை திறந்து விடுவேன் எப்போவுமே. அதையெல்லாம் திறந்து விட்டாச்சு. அப்புறம் இந்த வாத்து வந்து மணிலா வாத்து வந்து உள்ளே பிடிச்சி அடைச்சாச்சு. கூஸ் வாத்தை திறந்து விட்டுட்டு இது என்ன பிரச்சனை பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பி வேலி தாண்டி போய் அசோலாவை கொத்துது. அதனால் அடைச்சி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி தலைக்கு இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வந்து உரம் கொடுத்து. அதனால் ஆட்டு உரத்தை வந்து நம்ம வெட்டி விட்ட எல்லா பட்டுப்பூச்சி செடிகளுக்கும் இன்றைக்கி வந்து வைக்கிறதுக்கு சொல்லியிருந்தேன். அதனால் எல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. அப்பப்போ நம்ம வந்து கரெக்டாக அதுக்கு நம்ம உரம் கொடுத்தோம்னா தான் அது நல்லா வந்து வளரும். இப்போ இவ்வளோ நாள் மழை பெஞ்சிட்டு இருந்தனால பார்த்திங்கன்னா நல்லா ஈரம் கட்டிட்டு நல்லா வந்தது. இனிமேல் மழை காலம் இல்லை, அதனால் வந்து வளர்ச்சி வந்து குறையும். நம்ம இந்த ஆட்டு உரமெல்லாம் கொடுத்து அப்படியே மண் அணைச்சி விட்டு நல்லா தண்ணி விட்டோம்னா எப்பயும் போல் நல்லா வந்துகிட்டே இருக்கும் க்ரோத்து. ஆட்டுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவன பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும். கரெக்டாக அந்த உரமெல்லாம் கொடுத்து தண்ணி நல்லா விட்டோம்னா வாரத்தில் ஒரு ரெண்டு தண்ணி நம்ம விடுவோம். எல்லோரும் எப்படி விடுவாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு டைம் விடுவோம். அதுக்கப்புறம் ஆட்டு ஷெட்டுக்கு மேலே போனேன். ஆடுகள்லாம் கத்திட்டு இருக்குது, சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து காலையில் எப்பயுமே வந்து உடனே கோதுமை போடுவேன். இன்றைக்கி இன்னும் நான் கோதுமை போடல, அதனால தான் எல்லாமே கத்திகிட்டு இருக்குது. கோதுமை அள்ளிட்டு வந்தாச்சு. அது தீவனி போடுற அந்த ட்ரேயில் இருக்கிற வேஸ்ட், அந்த பழைய வேஸ்ட் எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோதுமையை போட்டு விட்ருவேன். குட்டிகளும் பார்த்திங்கன்னா கோதுமை நல்லா சாப்பிட்டு பழகிருச்சு. காலையில் நேரம் மட்டும் இந்த கோதுமை போடுவேன், மற்ற டைம்லாம் வந்து இது கிடையாது. பசுந்தீவனம் அதுதான். அப்புறம் தவிடு, தெவரக்குருணை, புண்ணாக்கு இது எல்லாத்தையும் கலந்து வச்சோம்னா நல்லா வயிறு ரொம்ப குடிச்சிக்கும். ஒரே ஒரு வேளை தான் தண்ணி வைப்போம். இப்போ காலையில் நான் இது போட்டு விட்ருவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தீவனம் இதெல்லாம் கொடுத்துட்டு மத்தியானமாக தண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் மாட்டுக்கடுத்தரைக்கு வந்தேன். எல்லாமே வேலை முடிஞ்சுது, சும்மா தான் இருந்தது. மாடெல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தது. கடுத்தார வேலை எதுவுமே கிடையாது. இதுக்கப்புறம் வந்து காட்டுக்கு கொண்டு போக வேண்டியதுதான். முன்னையெல்லாம் நேரமாக கொண்டு போயிடுவோம். இப்போல்லாம் பனி ஓவராக பேஞ்சிட்ருக்கிறனால கொஞ்சம் வெயில் வரட்டும் அப்படின்ட்டு லேட்டாக தான் கொண்டு போகிறோம். வெயில் வரட்டும்னு கொண்டு போகிறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த பனித்தண்ணியெல்லாம் வந்து பில்லில் அப்படியே மேலே இருக்கும். நம்ம காட்டுக்குள்ளே நடந்து போனாலே நம்ம காலில் எல்லாம் வந்து அந்த ஈரப்பதம் படும். அதனால் வெயில் வர வரைக்கும் இருந்து வெயில் வந்ததுக்கப்புறம் நம்ம கொண்டு போனோம்னா அந்த ஈரப்பதம் இருக்காது. மாடு வந்து எதையும் முதிச்சு வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்ரும்.
அதுக்கப்புறம் நம்ம ஜில்லு வந்து அடைக்காமல் இருந்து காலையில் வந்தோடனே திறந்து விட்ருந்தேன். அது வெளியில் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரட்டும் அப்படின்ட்டு அதை அடைக்கலாங்கிறதுக்காக வந்தேன். நான் வந்த உடனே எல்லா நாய்களும் பயங்கரமான ஆட்டம். அதை ஒன்றை மட்டும் நம்ம தொட்டு உள்ளே கூண்டுக்குள்ளே விட்றது அந்த மாதிரி பண்ணுறனால குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சைஸ் வந்துருச்சு. அப்படியே லைட்டாக எல்லாம் கண்ணு முழிச்சிருச்சு. மூணு குட்டியும் ஒரே சைஸில் இருக்குது. மேல் குட்டி ஃபீமேல் குட்டின்னு தனித்தனியாக இல்லாமல் எல்லாம் ஒரே சைஸில் இருக்குது. புல்லட்டு பாருங்கள் என்ன வேகத்தில் உழைச்சிட்ருக்குன்ட்டு. ப்ரௌனியும் அதே மாதிரி தான் வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இருந்தாலும் நம்மகிட்ட நல்லா பழகிருச்சு. ரூபியை ரொம்ப கோவப்படுது அதை நான் தொடுறேன் அப்படிங்கிறதுக்காக. இதை அவுத்து விட்டா பிடிக்கவே முடியறதில்ல, அதனால் இதை அவுத்து விட்றதே கிடையாது. அதுக்கப்புறம் சேவல் கேஜிக்கு வந்தேன். சேவல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. சேவல்லாம் சாயந்தரம் தான் தீனி வைக்கிறனால இப்போ காலையில் வந்தோடனே இப்போ நான் தீனி வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் ரவுண்ட் அடிக்குது. ஆனால் இப்போ தீவனம் வைக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் தண்ணி கம்மியாக இருக்குது, தண்ணி மட்டும் ஊற்றி விட்டுட்டு கிளம்பிட வேண்டியதான். அப்புறம் நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற தம்பி வந்து சாயங்காலமாக எல்லாத்துக்கும் தீவனம் வச்சுருவார். சேவலுக்கு பெருசாக ஒரு மெயின்டெனன்ஸும் கிடையாது, பெரிய வேலை எதுவுமே கிடையாது. ப்ரீட் பண்ணி பெருசு பண்ண வரைக்கும் தான் நமக்கு வேலை. பெருசாகிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு ஈஸியான வேலை தான். அதுக்கப்புறம் மறுபடியும் மாட்டுக்கட்டு தரைக்கே வந்தேன். மாட்டுக்கெலாம் தண்ணி ஊற்றி வச்சிட்டாப்புல எல்லாமே தவிடு பருத்தி கொட்டை போட்டு எல்லா மாடுகளும் தண்ணி குடித்த உடனே காட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். எல்லாம் தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தவிடு இதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வரும்போதே மாடுகள்லாம் கட்டுத்தரையை சுற்ற ஆரம்பிச்சிருது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கட்டுத்தரை பளிச்சுன்னு சுத்தமாக இருந்தது. இப்போ எல்லாம் முதிச்சு சாணி ஒரு ரவுண்டு மறுபடியும் போட்டுருச்சு. அடுத்தது மறுபடியும் இதெல்லாம் ஒரு டைம் வந்து சுத்தம் பண்ணணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் வேலை கிடையாது. காலையில் நம்ம கொண்டு போய் கட்டிட்டு வந்தோம்னா அடுத்து சாயங்காலம் தான் போய் பிடிச்சிட்டு வருவோம். இதுக்கு இடையில ஒரு டைம் போய் ஒரு பன்னெண்டு மணி சுமார் அந்த ரேஞ்சுக்கு போய் இன்னொரு கட்டுத்தாரை அவுத்து கட்டிட்டு வருவோம், நல்லா மேய்ட்டும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஒரு கட்டுத்தாரை கட்டினா வந்து வயிறு ஃபுல்லாக நம்பாது. காலைல ஒரு டைம் கட்டிட்டு மறுபடியும் மத்தியானம் ஒரு டைம் போய் ரெகுலராக கட்டணும். நம்ம மத்தியானம் வந்து அங்கெல்லாம் தண்ணி காமிக்க மாட்டோம். அதனால் காலையிலேயே தண்ணி நல்லா வயிறு நம்ப வச்சு கொண்டு போயிடுறது. அங்கே தண்ணி குடிச்சிடுச்சுன்னா மறுபடியும் சாயங்காலம் நம்ம வந்து தவிடு பருத்தி கொட்டையெல்லாம் போட்டு வச்சோம்னா அந்த தண்ணி சரியாக குடிக்காது. ஒரு சில மாடுகள் வந்து எப்படி இருந்தாலும் தவிடுனாவே உயிராக ரொம்ப நல்லா குடிக்கும். ஒரு சில மாடுகள் வயிறு நம்பிடுச்சுன்னா அதுக்கு மேலே தேவையில்லைன்ட்டு குடிக்காது. அதனால் நம்ம மத்தியானம் அங்கெல்லாம் காட்டிலலாம் தண்ணி காட்ட மாட்டோம். அங்கேயுமே தண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம தொட்டி இருக்குது, இருந்தாலும் நம்ம எதுவுமே அங்கே காமிக்கிறது கிடையாது.
அந்த செவலை கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா கடைசியாக தான் கொண்டு வந்து தண்ணியில் கட்டுவோம். ஃபஸ்ட்டு அவுத்து விட்டோம்னா ஓடி போய் எல்லா தாலிலையும் மேல் டாப்பில் இருக்கிற அந்த பருத்தி கொட்டையெல்லாம் டக்கு டக்குன்னு தின்றுது. அதனால் கடைசியாக வந்து கொண்டு வந்து கட்டிடுறது. மீதி இருக்கிறதுல தண்ணி ஊற்றி வச்சோம்னா அது குடிச்சிக்கும். நைட்டு வந்து அதுக்கு நல்லா ஃபுல்லாக வச்சுருவோம். இப்போ வந்து இது எந்த மாடு குடிக்காமல் கொஞ்சம் மீதி வச்சுருக்குதோ அதில் வந்து தண்ணியை ஊற்றி விட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூஸ் வாத்து வந்து எல்லாம் மேலே காட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிச்சு. அங்கே கேட் சாத்திருக்கிறனால அங்கே போகலை, திரும்பி வந்துருச்சு. அந்த கூஸ் வாத்து குஞ்சு பார்த்திங்கன்னா மூணு குஞ்சு இருந்தது. அதில் ஒரு குஞ்சு வந்து இறந்துருச்சு, ரெண்டு குஞ்சு தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதனோட தாய் வந்து அடுத்த பேட்ச் போய் முட்டை விட்டுருச்சு. எப்பயும் விட்ற அதே இடத்துல தான் விட்ருக்கு. ஒரு சிலர் வந்து என்னோடது வந்து ப்ரீட் ஆக மாட்டேங்குது, வருஷத்தில் ஒரு டைம் தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளது பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இது மூணாவது டைம் ப்ரீட் ஆகுது. நம்ம வச்சுருக்கிறத பொறுத்து தான் எதுவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் தண்ணி குடிச்சிருச்சு. காட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு அந்த தம்பியெல்லாம் பிடிச்சிட்டு போய் வண்டியில் கட்டினாப்புல. இந்த கெடாரி கொண்டு வந்து இங்கே தண்ணி ஊற்றி வச்சாச்சு. அது கொஞ்சம் தவிடெல்லாம் நீ கம்மியாக இருந்தோடனே அதுக்கு குடிக்கிறதுக்கு வந்து பிடிக்கலையாட்டிருக்குது. சும்மா இருக்கிற கன்றுக்குட்டி முதல் கொண்டு நல்லா தவிடு பருத்தி கொட்டையோடு வச்சா தான் குடிப்பேன்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்குது. பால் மாடாக இருந்து அதிகமாக வச்சோம்னா பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி கொண்டு வந்து கட்டியாச்சு. இப்போ இந்த பின்னாடி மட்டும் பாருங்கள் எத்தனை மாடு கட்டி வைக்கிறேன்ட்டு. ரெகுலராக போயிட்டுருக்கிறனால எல்லாம் அப்படியே போய் பழகிச்சு. செவலை கிடாரி, அந்த செவலை மாடு, அடுத்து ஒரு மயில மாடு, அடுத்தது இன்னொரு செவலை மாடு, அந்த பக்கம் மயில மாடு, இந்த பக்கம் காராம்பஸ் காளை, அப்புறம் வண்டியில் ரெண்டு மாடு பூட்டியிருப்போம். இத்தனை உருப்படியும் வண்டி இருக்கிறனால பிடிச்சிட்டு போகிறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இதே இந்த வண்டி இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே ஆள் பிடிச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த செவலை கிடாரி வந்து ஃபஸ்ட்லாம் சும்மா தான் விட்டுருப்பேன். இப்போ என்ன பண்ணுதுன்னா வேறு காட்டுக்கு மாற்றிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பழைய காட்டில் சுற்றியும் கம்பி வேலி போட்டிருப்போம். அது ஃப்ரீயாக எப்படி விட்டாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ மாடு மேய்ஞ்சிட்டு இருக்க காட்டில் வந்து கம்மந்தட்டு தான் இருக்குது. அதனால் மற்ற கம்மந்தட்டையெல்லாம் போட்டு முதிச்சு நாசம் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்காக அதையுமே பிடிச்சி கட்டிடுறோம். காட்டில் போய் பிடிக்கிறதுக்கு சிக்க மாட்டேங்குது. அதனால் இங்கிருந்தே வந்து மாட்டு வண்டியில் பின்னாடி கட்டி விட்றது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாம் எப்படி போகுது அப்படின்ட்டு. இத்தனை உருப்படியும் வந்து நம்ம கையில் பிடிச்சிட்டு போகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த மாடுமே இடிச்சிக்காமல் அமைதியாக வந்துச்சுன்னா ஏதோ கொண்டு போக முடியுமா என்னமோ தெரியல. நம்மளெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் கேடிக்க இடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு ஆள் தனியாக நடந்து கொண்டு போக முடியாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காராம்பசு பார்த்தேன். இது எப்பயுமே கட்டுத்தரையில் கட்டியிருக்கிற அதே இடத்துல தான் கட்டியிருக்கோம். இல்லை அந்த பக்கம் பக்கத்தில் ஒரு நாளைக்கு மாற்றி கட்டுவோம். கீழே ரப்பர் மேட்டு போட்டிருக்கிறனால அந்த கவலையே கிடையாது. எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த செவலக்கடாரி கொஞ்ச நாள் வந்து காட்டுக்கு கொண்டு போயிட்டு இருந்தோம். இதுவும் அதே பிரச்சனை தான். கொண்டு போய் சும்மா விட்டோம்னா கம்மங்காட்டையெல்லாம் முறித்து நாசம் பண்ணிடும். அதனால் இங்கேயே கட்டிடுறது தான். இது கொண்டு போகிறது கிடையாது. இதுக்கு வந்து தீவன புல், தட்டு அந்த மாதிரி அந்த காராம்பஸ் காளைக்கு என்ன போடுறோமோ அதையே இதுக்கும் போட்டுருவோம்.
அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வாத்து ஒன்று வந்து முட்டை விட்டுருந்தது. அது எவ்வளோ சேஃப்டியாக விட்டு வச்சுருக்குதுன்னு பாருங்கள். முட்டை விட்டுட்டு அதனோட பொங்கையே வந்து மேலே போட்டு எல்லாம் கவர் பண்ணி வச்சுருது. இது வந்து அந்த மணிலா வாத்து ரொம்ப அறிவாக போய் சேஃப்டியான இடமா பார்த்து முட்டை விட்டு வச்சுருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம காடைக்காக வந்து செகண்ட்ஸில் வந்து கேஜ் இருந்துச்சு. ஒரு ரெண்டு கேஜ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். காடை ப்ரீடிங் வந்து கொஞ்சம் அதிகம் பண்ணியிருந்தனால கிடச்சிது, சரின்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபுல் செட்டப்போடு இருந்துச்சு. அந்த ஃபீடரு டிங்கரு எல்லாமே அதிலே இருந்துச்சு. அதனால் ரெண்டையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு புது மெஷின் ஒன்று வாங்கியிருந்தேன் ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி. அப்போ வீடியோ எடுக்கலை. ஒரு ஸ்டாண்ட் பையாக நமக்கு வந்து ஒரு அவசரத்துக்கு தேவைப்படும் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன மெஷின் ஒன்று எடுத்திருந்தேன். நம்ம பெரிய மிஷின் ரிப்பேர் ஆகி சர்வீஸ் கொடுத்துருந்தேன். அந்த கேப்பில் வந்து வேணுங்கிறக்காக எடுத்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா அந்த மெஷின் ரெடி ஆகி கொண்டு வந்து நேரமாக இறக்கி விட்டு போயிட்டாங்க. நைட்டே வந்து எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை அப்படிங்கிறக்காக காலையில் நேரமாக ஏற்றி விடுங்க, நான் கிளம்பங்காட்டி இறக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து ஃபுல் சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. மறுபடியும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.